அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM Tamil. இதுவரை திருக்குறள் நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்று அழைக்கப்படும் வீரமாமுனிவர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். மேலும் இவர் திருக்குறளில் முப்பாலில் அறத்துப்பால், பொருட்பால் ஆகிய இரண்டை மட்டும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார்.
மேலும்
ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்கள்
எல்லிசன் என்ற எல்லிஸ் துரை மற்றும் கிண்டர்ஸ்லே.
ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய நிறுவன அதிகாரியான கிண்டர்ஸ்லே மற்றும் எல்லிசன் ஆகிய இருவரால் திருக்குறள் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. கிண்டர்ஸ்லி ஒரு குறளின் ஒரு பகுதியை மட்டுமே மொழிபெயர்த்தார். எல்லிஸ் துரை என்பவர் அறுபத்தி ஒன்பது குறட்பாக்களை செய்யுள் நடையிலும் ஐம்பத்தி ஒரு குறட்பாக்கள் உரை நடையிலும் என மொத்தம் நூற்றி இருபது குறட்பாக்களை மொழிபெயர்ப்பு செய்தார். திருக்குறளை ஜெர்மானிய மொழியில் மொழிபெயர்த்தவர் கிரால் என்பவர். கால் கிரவுல் என்பவரால் ஜெர்மானிய மொழியில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு லண்டன், லைப்சிக் ஆகிய இரு நகரங்களிலும் பதிப்பிக்கப்பட்டது. அதே ஆண்டில் திருக்குறளை லத்தீன் மொழியிலும் கிரவுல் மொழிபெயர்த்தார். ரஷ்ய மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் தால்சுதாய். பிரெஞ்சு மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் ஏரியல் என்பவர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் இவர் திருக்குறளில் சில பகுதிகளை மட்டுமே மொழிபெயர்ப்பு செய்தார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருக்குறளை முதன் முதலில் முழுவதுமாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் யுக்லோ போப் என்று அழைக்கப்படும் ஜி யு போப் அவர்கள்.
மற்றவர்கள் திருக்குறளை சிறு சிறு பகுதிகளாக மட்டுமே மொழிபெயர்த்திருந்தார்கள். முழுவதும் மொழிபெயர்ப்பு செய்யவில்லை.
மத போதகரான இவர் திருக்குறளில் செய்த
செய்யுள் நடை மொழிபெயர்ப்பு குறள் முழுவதற்கும் ஒரே நபரால் செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பாக மாறியது. இதுவே குறளை மேற்கத்திய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்திய நூலாகவும் அமைந்தது.
எட்வர்ட் டேவிட் ராபின்சன்
என்ற மதபோதகர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் பதிப்பித்த நூலிலும் த தமிழ் விஸ்டம் என்ற நூலிலும் அதன் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அதை விரிவாக்கி பதிப்பித்து The Tales and Poems of South India என்ற நூலிலும் குறளின் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் மட்டும் மொழிபெயர்த்திருந்தார். வில்லியம் ஹென்றி ட்ரூ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் அறத்துப்பாலையும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் பொருட்பாலின் ஒரு பகுதியையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். தமது உரைநடை மொழிபெயர்ப்புடன் சேர்த்து குறளின் மூலத்தையும் பரிமேலழகரின் உரையையும் இராமானுஜ கவிராயரின் விளக்க உரையையும் பதிப்பித்தார். ஆனால் பொருட்பாலில் காணப்படும் குறளின் அறுபத்தி மூணாவது அதிகாரம் வரை மட்டுமே ட்ரூ மொழிபெயர்த்திருந்தார். இவற்றை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜான் லாரன்ஸ் என்ற மதபோதகர் மெருகேற்றி கூடவே ட்ரூ மொழிபெயர்க்காது விட்டிருந்த பொருட்பாலின் மீதமிருந்த அதிகாரங்களையும் இன்பத்துப்பால் முழுவதையும் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இதுவே குறள் முழுவதற்குமான முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பாக உருவானது.
திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் கே எம் பாலசுப்ரமணியம். அதன் பிறகு மேலும்
ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்திய அறிஞர்கள் வ வே சு Iyer, K M Balasubramaniam, Shuddhananda Bharati, R Chakravarthy, Mu C Purnalingam Pillai, C Rajagopalachari, P S Sundaram, V R Ramachandra Dikshitar, G Vaanmiganathan, Kasturi Srinivasan, S N Srirama Desikan, K R Srinivasa Iyengar ஆகியோர்
ஆங்கிலத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்தார்கள். திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்பாசாமி தீட்சிதர். திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் பி டி ஜெயின். திருக்குறளை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் வைத்தியநாத பிள்ளை. நரிக்குறவ சமுதாயத்தினர் பேசும் வக்ரபோலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் கிட்டு சிரோன்மணி.
இதுவரை
திருக்குறளை ஆங்கிலத்தில் ஐம்பத்தி ஏழு பேர் மொழிபெயர்த்துள்ளார்கள். பைபிளுக்கு அடுத்தபடியாக உலக மொழிகளில் அதிகமாக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள்.
உலக மொழிகளில் அதிகமாக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் உலக அளவில் மூன்றாவது இடத்தையும் தமிழ் மொழியில் முதல் இடத்தையும் திருக்குறள் பெறுகிறது.
இதுவரை திருக்குறள் நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இப்பொழுது திருக்குறளை உலகம் முழுவதும் பரப்புவதற்காக இன்னும் பல மொழிகளில், அதாவது எல்லா மொழிகளிலும் திருக்குறளை மொழிபெயர்ப்பதற்காக மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம்
ஏற்பாடு செய்துள்ளது. மிக சமீபமாக பப்புவா நியூ கினியின் டோக் பிசின் மொழியிலும் குறள் மொழிபெயர்க்கப்பட்டு இருபத்தி இரண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று
பாரத பிரதமர் நரேந்திர மோடியாலும்
பப்புவா நியூ கினியின் பிரதமர் ஜேம்ஸ் மராப்பேவாலும் இணைந்து வெளியிடப்பட்டது.
இன்னும் ஐம்பத்தி எட்டு பழங்குடியின மொழிகள் உட்பட நூற்றி இருபது மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது.